ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான getting married to the girl I hate season 1 episode 2 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வேளை ஃபேமிலி கூட உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு நான் முன்னாடியே வார்னிங்கை கொடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த எபிசோடில் சில 18+ சீன்ஸ் வரும். முடிஞ்ச அளவுக்கு நான் அதை சென்சார் போட்டிருந்தேன். பட் இருந்தாலுமே நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to the girl I hate season 1 episode 2. கிளாஸில் நம்மளை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் கிளாஸ்க்குள்ளே போகிறாங்க. சைட்டோட்ட என்ன பேசிட்டு இருந்தேன்னு ஹீமாரி கேட்கவும், நான் ஒன்றும் அவன்கிட்ட பேசல, என்கிட்ட வந்து பேசாதன்னு அவனை திட்டிட்டு இருந்தேன்னு வா சமாளிக்கிறேன்.
ர
ஈஸியாக நம்ம ஹீரோட்ட வந்து புது ஷாம்போவோட வருது, நைட் எங்கே தங்கியிருந்தேன்னு கேட்க புது ஷாம்போ வாங்கிட்டு வந்தார்.
ஓ
நம்ம ஹீரோ சமாளிச்சா ஒரு பொண்ணோட ஸ்மெல்லும் அவங்கள வருது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல எனக்கு தெரியும், அதுவும் அக்கானே கூட நம்ம சொல்ல வரவோ வாயை பற்றி நம்ம ஹீரோ ஷீசுவை வெளியே கூட்டிகிட்டு போயிருந்தான்.
உனக்கு
கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ ஷீசிட்ட கேட்கல, பனிஷ்மெண்ட்டாக நீ ஷீசிக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவோ, சரி பதிலுக்கு என்ன வேணும் நம்ம ஹீரோ கேட்டா அதை நான் யோசிச்சு சொல்கிறேன், உன் லைஃபே இப்போ ஏ கைக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு ஷீசே கியூட்டா நம்ம ஹீரோவை மிரட்டிட்டு இருக்கா.
க
நேரத்துக்கும் நான் அக்கானே சொல்லவும் நான் என்ன பண்ண நம்ம ஹீரோ கேட்டா, என்ன டியூட்டி பண்ணுனா டஸ்டர் மற்ற திங்ஸ் எல்லாம் கபோர்டுக்குள்ள எடுத்து வைன்னு சொன்னா அடுத்த நாள் காலையில எப்படியோ வந்து யூஸ் பண்ண தானே போறாங்க நம்ம ஹீரோ சொல்ற.
ர
வேலை எரிக்கல் விழுந்து விழுந்து ஸ்கூலே கேன்சல் ஆயிட்டா அப்போ கிளாஸே திறந்திருக்காதேன்னு வா சொல்லவும், உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணாதா அப்படின்னு நம்ம ஹீரோ அவளை திட்டுறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் மொத்த கிளாஸும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மொத்த ஸ்கூலுமே அவங்கள காமெடி கப்பிள்ஸ் மேரிடுவோ அப்படின்னு சொல்றாங்கன்னு ஹீமாரி சொன்னா, நாங்க மேரிட் கிடையாதுன்னு வா சொல்றா.
ர
ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னடா ஒரே வெஜ்ஜி ஜூஸா இருக்குன்னு கேட்டா இதுதான் நமக்கு பெர்ஃபெக்ட் ஹெல்த் நம்ம ஹீரோ சொல்றான்.
ர
வெஜிடபிள் ஜூஸ் குடிச்சா அப்ப சாப்பாடுக்குன்னு கேட்டா கப்ராமனை நம்ம ஹீரோ வாங்கி வச்சிருக்கான்.
க
அப்போ ப்ரோட்டீனுக்குன்னு வா கேட்டா ப்ரோட்டீன் பவுடர் நம்ம ஹீரோ வாங்கி வச்சு அதை வெஜ் ஜூஸ் கூட கலந்து குடிக்கும்.
ர
இதுதான் குக்கிங், ஹெல்த்தியா வாழலாம் நம்ம ஹீரோ சொன்னா. இதுக்கு பேரு குக்கிங்கே இல்ல, பாய்சன் ஜூஸ் எல்லாம் நான் குடிக்க மாட்டேன்னு வா சொன்னா.
இந்த இது
டேஸ்டா இருக்கும்னு என் நாக்கை நம்ப வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருக்க தெரியுமா நம்ம ஹீரோ சொல்றான்.
இப்
அப்படியே போனா இவன் கூடிய சீக்கிரம் சத்துருவான் எங்க மேரேஜ் லைஃபுக்காகன்னு சொல்லிட்டு உண்மையான குக்கிங்னா என்ன நான் உனக்கு காமிக்கிறேன்னு வந்து அக்கானே இப்போ சமைக்க ரெடியா சமையல சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ அப்பி மாதிரி நீ என் பின்னாடியே வருவ பாரு அப்படின்னு அக்கானே சிரிக்கவோ ஒருவேளை பாய்சனை கலந்துருவாளோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ச
பாம் எதுவும் உள்ள மறைச்சு வச்சிருக்கியா, தொட்டா வடிச்சிருமா நம்ம ஹீரோ பயப்படவோ அப்படிலாம் எதுவும் ஆவாதுன்னு வா சொல்றா. நம்ம ஹீரோ ஒரு வாய் எடுத்து வைக்கவுமே அவனுக்கு சின்ன வயசுல இருந்த ஞாபகங்கள்லாம் வருது. ஒரு ஆவரேஜான ஃபேமிலி ஃபுட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ர
அக்கானே நம்ம ஹீரோ இது சூப்பரா இருக்கு பாராட்டுவான்னு எதிர்பார்த்தா நல்லா இல்லைன்னா கொண்டாடவா சொல்லுவோம், நான் நல்லா இல்லைன்னே சொல்லலையா கொண்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா கையில இருந்தே பிடுங்கி டக்குன்னு சாப்பிட்டுருதான். நான் செத்த அப்புறமா உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு அக்கானே திட்டுறா. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவை வந்து அக்கானே எழுப்பி விட்றா.
ர
ஷீசேவை கட்டி பிடிச்சதான் நம்ம ஹீரோ எப்பவும் தூங்குற மாதிரியே அவளை பிடிச்சி நம்ம ஹீரோ இழுத்து உள்ள வச்சுக்கிடவோ என்னடா பண்றேன்னு வெக்கப்பட்டு இப்ப நம்ம ஹீரோவை அடிச்சு எழுப்பி விட்றா.
ர
நான் அவனும் உன்னை எழுப்பி விடுறதுக்காக வரல, பாத்திரம் பாரு கழுவாம அப்படியே கிடக்குன்னு சொல்லி எப்ப சாப்பிட போறாமா அப்பா கழுவிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான்.
ந ர
சாப்பிட்ட பேப்பர் கவர் குப்பெல்லாம் கீழேயே கிடக்குன்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணா போதும்ல நம்ம ஹீரோ சொன்னா.
ந
டெய்லியும் அதை க்ளீன் பண்ணுறா, நீ என்ன கேவலையா வளர்ந்தானு வா கேட்க.
ர
நான் ஒன்றும் உன்ன மாதிரி நீட் ஃப்ரீ கிடையாது, தேவைன்னா நீ க்ளீன் பண்ணிக்கோ நம்ம சொல்றான்.
ஒன்னு மாதிரி ஒருத்த கூடியா நான் வாழணும்னு அழ ஆரம்பிக்கிறேன்.
நம்ம
ரெண்டு பேருமே எல்லா விஷயத்தையும் வேற வேற மாதிரி பாக்குறோம்.
இவ
இவா கூட ஒன்னா இருக்க முடியுமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நைட் நம்ம ஹீரோ ஜாம்பி கேம் விளையாண்டுட்டு இருந்தா பார்க்கவே அருவருப்பா இருக்கு, அதை ஒழுங்கா ஆஃப் பண்ணு அப்படின்னு வா சொல்றா. இதுல என்ன அருவருப்பா இருக்கு, நான் 50% தான் அது ரத்தம் தெறிக்கிற மாதிரி வச்சிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றோம். என்னோட வீடு இந்த மாதிரி கேம்ஸ்லாம் இங்க விளையாடாதுன்னு சொல்லவும் இது என்னோட வீடுன்னு தான் நம்ம ஹீரோ சொல்றான். இப்படியே ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. காலிங் பெல்ல யாரோ அழுத்துறாங்க. நம்ம ஹீரோவோட பேலன்ஸ் பொருளையே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. மொத்த பொருளும் இந்த இடத்துக்கு வந்துருச்சு, இனி நான் இங்க தான் வாழ போறேன்னா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டெய்லிவா கூட ஃபைட் பண்றதே ஒரு வேலையா வந்துருச்சே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பாத்ரூம்ல அக்கானே குளிச்சிட்டு இருக்கா. டக்கு நம்ம ஹீரோ மூடிட்டு வெளியே வந்துருத்தான். பட் நான் திறந்து அவளை பார்த்திருக்கேன், இந்நேரம் அவ கத்திருக்கணுமே, ஒருவேளை அவ மயங்கி விழுந்துட்டாளா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு டக்குன்னு பாத்ரூம் கதவை தட்டி உயிரோட இருந்தா ரெஸ்பான்ஸ் பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ கதவை தட்டினா அவ எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. டக்குன்னு உள்ள வந்து நம்ம ஹீரோ பார்த்தா அவ கொரட்டை விட்டு தூங்கிட்டு தான் இருக்கா. அப்படியே விட்டுட்டு போனாலும் தண்ணிக்குள்ள மூழ்கிடுவான். நம்ம ஹீரோ கத்தி எழுப்பி விட்டா அவ எந்திக்க மாட்டேங்கிறா. நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ, கரணை காட்டி டாகி ஹவுஸ்லயாச்சும் உன்னை தங்க விடுவேன்னு வா சிரிச்சிட்டு இருக்கவும் இவளை இப்படியே விட்டுட்டு போக முடியாது. நம்ம ஹீரோ அவளை வெளியே தூக்கி வைக்கலான்னு பார்த்து கீழே கடைசியில விழுந்துருத்தான். அக்கனாவே இப்ப கண் முழிச்சிருத்தா. நம்ம ரெண்டு பேரும் ஒட்டு துணி இல்லாம இருக்கோம், நீ என்ன 18+ பண்ண பாத்திருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை அடிக்கிறா. நீ இந்த வீட்டில் இல்லை இந்த பிளானட்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லவோ அட்லீஸ்ட் எர்த்துலயாச்சும் நீ இருக்க விட நம்ம ஹீரோ சொல்றான். நீ என்னோட எல்லாத்தையும் பார்த்துட்டு வா கேட்கவோ அது வந்து நம்ம ஹீரோ தயங்குறான். அப்படி இவங்க சண்டை போட்டு முடிச்ச அப்புறமா பாத்ரூம்ல நான் அப்படியே டயர்டாகி தூங்கிட்டேன், ஒருவேளை அவன் என் மேல அக்கறையில ஹெல்ப் பண்ண வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லி அக்கானே யோசிக்கிறா. இப்போ நைட்டே இவங்க ஒன்னா தான் தூங்குறாங்க. நீ ஒரு வேளை எனக்கு அப்படின்னு வா கேட்க வரதுக்குள்ள நான் தூங்க போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இப்படியே டெய்லியும் சண்டையிலேயே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ அக்கானே கிளாஸ்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கா.
இதான் கா
மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட ஒன்னா சேரணும்னு சொல்லவோ சைட்டோவா அப்படின்னு வா கேட்டா அவன் இல்லை அப்படின்னு வா சொல்றான். நீ அவன்கிட்ட தானே என்ட்ரன்ஸ் செரமனில இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு கேட்க வேற பர்சன் நான் இவன் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் பட் ஒன்னு சேரணும் அப்படின்னு வா சொல்லவும் என்கிட்ட கட்டி பிடிக்கிற மாதிரி அவங்களை கட்டிப்பிடின்னு சொன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வா சொல்றா.
இதுவும்
ஹிமாரி நீ ஒரு சோஷியல் பட்டர்ஃப்ளை, எல்லார்கிட்டயும் ஜாலியா பேசிடுவா, என்னால அது முடியாது அப்படின்னு அக்கா நீ சொன்னா அது ஒன்றும் உண்மை கிடையாது, நானும் சில பேர்கிட்ட பேச தயங்க வந்தான் அப்படின்னு ஹிமாரி சொல்றா. மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நீ அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேசி பாருன்னு ஹிமாரி ஒரு ஐடியா கொடுக்குறா. இங்க நம்ம ஹீரோ ஷீசே கிட்ட பேசிட்டு இருக்கான். ஒரே வீட்டுல பிரச்சனை தான் போகுது, இப்படியே போனா டைவர்ஸ்ல தான் போய் முடியும், ஆனா ஹோஜோ குரூப் எனக்கு கிடைக்காது நம்ம ஹீரோ சொல்லவும் பிரச்சனை இல்லாத ஹியூமன்ஸ்னு உலகத்துல யாரும் இல்ல, எல்லாருக்கும் எல்லாமே பொருந்துறது கிடையாது, நீ கொஞ்சம் அக்கானியோட இடத்துல இருந்தா யோசிச்சு பாரு, அவகிட்ட உட்காந்து நீ பொறுமையா பேசி பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி ஷீசே கேட்கிற.
யும்
ஒரு கம்பெனியை சிஇஓவா இருந்து நடத்தணும்னாலும் ஃபர்ஸ்ட் மத்தவங்களோட விஷயத்த புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு வா சொல்லியிருப்பா.
ர
சரி இப்போ நான் என்ன பண்ணணும் நம்ம ஹீரோ கேட்டா என்ன தூக்கு அப்படின்னு வா சொல்லிட்டு எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் இது பிடிக்குமா ஷீசேக்குன்னு வா காமெடி பண்றா.
ப யு
அவ டென்ஷனா இருக்கா, இன்னொரு நாள் பேசிக்கலாம் நம்ம ஹீரோ பார்த்தா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி வா கூப்பிடுறா. இப்படியே போனா நமக்கு டைவர்ஸ்ல தான் போய் முடியும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம் அப்படின்னு அக்கானே கூப்பிடுவோம்.
ச
சரி நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிறான். எப்படியும் நம்ம ஒன்னா தான் வாழ போறோம், நமக்குள்ள சில ரூல்ஸை போட்டு வச்சுக்கலாம்னு இவங்க முடிவு பண்றாங்க.
ஸோ
ரெண்டு பேருமே ஒத்துக்கிற மாதிரியான ரூல்ஸா அது இருக்கணும் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. இந்த மேரேஜ்க்கு அப்புறம் மொத்தமா நான் தான் அதிக வேலை பார்க்குறேன், ஸோ நீ பாத்திரம் கழுவுறது துணி துவைக்கிறதெல்லாம் பண்ணணும்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணா போதாதான் நம்ம ஹீரோ கேட்கவோ டெய்லியும் அதை பண்ணணும்னு அக்கா நீ சொல்ற, இல்லைன்னா ஜெம்ஸ் டிசீஸ்லாம் வந்து வியாதி வந்துரும்னு சொல்லவும் சே சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு சரி நான் டெய்லியும் அதை பண்றேன் நம்ம ஹீரோ ஒத்துக்க ஏதாச்சும் சொல்லணுமா நான் அக்கானே கேட்கிறேன்.
மா சி கிர
பெட்ல படுக்கும்போது மேலே கைப்பட்டா திட்டக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்ல நீ என்ன ஹராஸ்மெண்ட் பண்ணுவேங்கிறத நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு வா கேட்கவும் அது குட்டி பெட்டுப்பா வேற வழி இல்லைல்ல நம்ம ஹீரோ சொல்ல நீ என் பாடியை டச் பண்ணிக்கலாம், பட் துணியோட இருக்கும்போது தான் துணிக்கு அடியிலலாம் கையை விடக்கூடாதுன்னு வா சொல்ற.
ம் ம்
வேற எதுவோ ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க.
நான் ஒரு சைக்காலஜி புக்கில் படிச்சிருக்கேன், ரிலேஷன்ஷிப் க்ளோஸ் ஆகணும்னா நம்ம thank you காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கணுமா நம்ம ஹீரோ சொல்லவும், நான் குக் பண்ணி கொடுத்தா நீ அதை பாராட்டணும் அப்படின்னு அக்கானே சொல்றேன். நான் அதை ஆவரேஜ்னு சொன்னால நம்ம ஹீரோ சொன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு வா சொல்லவும், ஆவரேஜ்னு நான் சொன்னதை பாராட்டாதான் சொன்ன நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வழியா நாங்கள் பேசி தீர்த்துக்கிட்டோம், 5 மணி நேரம் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கிட்ட கால் பண்ணி அக்கானே பேசுறேன். நம்ம ஹீரோ ரூம்குள்ள வரவோ சரி என் பாடியை டச் பண்ணிக்கோன்னு வா சொன்னா அது நான் ஆக்சிடென்டாலாக தான் சொன்னா நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஓரளவுக்கு அதிகமாக ஃபைட் வர்றதில்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷீசே கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஷீசே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா நம்ம ஹீரோ கேட்டு அக்கானேக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி கேக்கை வாங்கிட்டு போய் அவளுக்கு கொடுக்குறேன். இது எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்னு வா கேட்டா, ஃபர்ஸ்ட் இயர்ல நீ ஒரு எஸ்ஏல எழுதியிருந்த நம்ம ஹீரோ சொன்னா அதை நான் இன்னுமா ஞாபகம் வச்சிருக்கேன்னு வா கேட்கற. நானே அதை மறந்துட்டேன்னு வா சொன்னா எனக்கு சில விஷயங்கள் ஈஸியில மறக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரொம்ப தேங்க்ஸ்னு அக்கா நீ ஸ்மைல் பண்ற. இப்போ நம்ம ஹீரோவோ சாப்பாடு சாப்பிட்டுட்டு இது ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவோ அவளை பாராட்டுறான். இதை கேட்ட அக்கானே ஹாப்பியாகி ஸ்மைல் பண்றா. என்ன ஃபீலிங் இது புதுசா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு அக்கானே வந்து கேட்கறேன். இவ்வளோ நல்லவளா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஹெல்ப் பண்ண வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்லமா அவ ஸ்மைல் பண்றா. எப்பவுமே இவ கோவப்பட்டு தான் பார்த்திருக்கேன், பட் இவளோட ஸ்மைல் அது அழகா இருக்குல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இந்த ரெண்டு பேரும் இப்போ ஓரளவு கொஞ்சம் சமாதானமாகி க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிதான் கதையே இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போக ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.